நீதியின் சூரியனாம் இயேசு இரட்சகரின் திவ்ய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 55:22. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். பிரியமானவர்களே, நீதிமான்கள் கூப்பிடும்போது அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களை நீக்கி போடுகிறார். நீதிமான்களை முற்றிலும் கர்த்தர் தாங்குகிறார். நீதிமானை கைவிட மாட்டார், இறந்து திரிய விட மாட்டார். இக்கட்டு காலத்தில் ஆண்டவரே அவர்களின் அடைக்கலமாக இருக்கிறார். நீதிமான்கள் பனையைப் போல செழிப்பார்கள். நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவனாய் கர்த்தர் வைப்பார். நீதிமான்களுக்கு கர்த்தர் கேடகமாக இருக்கிறார். நீதிமான்களின் சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. காரணம், நீதிமான்களோடு கர்த்தர் எப்பொழுதும் கூடவே இருப்பார். ஒருபோதும் விட்டு விலக மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். எப்பொழுதும் தாங்கி நடத்துவார். கர்த்தர் ஆதரிக்கிறவர், துணையாக வருபவர், தேற்றி வழி நடத்துகிறவர். கர்த்தர் ஒருபோதும் எச்சூழ்நிலையிலும் தள்ளாட விட மாட்டார், தாங்கி என்றும் நடத்துவார். ஆமென்.